எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம் ஈரோடில் அமைந்துள்ள சபையில் உலக நன்மைக்காக அமுத காலத்தில் அகவல் பாராயணம் சீரும் சிறப்புமாக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி பேராற்றல் பெருங்கருணைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக செய்து கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் ஆகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி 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 அருட்சிவநெறிசார் அருட்பெருநிலைவாழ் அருட்சிவபதியாம் அருட்பெருஞ்சோதி ஆகம முடிமேலாரண முடிமேலாக நின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமரம் பொருந்திய அருட்பெருஞ்சோதி ஈனமின்றிக பரத்திரண்டின் மேல் பொருளாய் ஆனலின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி உரைமனம் கடந்த ஒரு பெருவெளி மேல் அரசு செய்தோங்கும் அருட்பெருஞ்சோதி ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெருஞ்சோதி எல்லையில் பிறப்பினும் இருங்கடல் கடத்தியன் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி ஏறா நிலை மிசை ஏற்றியன் தனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்சோதி ஐயமும் திரிபும் மறுத்தனதுடமினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென இவை அன்றென விளங்கிய அருட்பெருஞ்சோதி ஓதாது உணர்ந்திட ஒளியளித்தெனக்கே ஆதாரமாகிய அருட்பெருஞ்சோதி அவ்வியல் அதியோர் ஆரம் தவிர்த்த பேரவ்வியல் வளர்த்தோம் அருட்பெருஞ்சோதி இருநிலை தனிவெளி சிவவெளி எனும் ஓர் அருள் வெளி பதிவளர் அருட்பெருஞ்சோதி சுத்த சன்மார்க்க சுகதனி வெளி எனும் அத்தகை சிற்சபை அருட்பெருஞ்சோதி சுத்த மெஞ்ஞான சுகதய வெளியெனும் அத்துவிதற்சபை அருட்பெருஞ்சோதி தூய கலாந்த சுகதரு வெளியெனும் ஆய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி ஞான யோகாந்த நடத்திரு வெளியெனும் ஆணியல் சிற்சபை அருட்பெருஞ்சோதி விமல போதாந்தமமே பொருள் வெளியெனும் அமல சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி பெரிய நாதாந்த பெருநிலை வெளியெனும் அரிய சிற்றம்பலத்தருட்பெருஞ்சோதி சுத்த வேதாந்த துரியமேல் வெளியெனும் அத்தகு சிற்சபை அருட்பெருஞ்சோதி சுத்த சித்தாந்த சுகப்பெரு வெளியெனும் அத்தனி சிற்சபை அருட்பெருஞ்சோதி தகர மெஞ்ஞான தனி பரவெளியெனும் அகர நிலைப்பதி அருட்பெருஞ்சோதி தத்துவாதீத தனிப்பொருள் வெளியெனும் அத்திரு அம்பல தருட்பெருஞ்சோதி சச்சிதானந்த தனி பரவெளியெனும் அச்சியில் அம்பல தருட்பெருஞ்சோதி சாகா கலைநிலை தலைத்திடு வெளியெனும் ஆகாயத் தொழிற் அருட்பெருஞ்சோதி காரணம் காரியம் காட்டிடு வெளியெனும் ஆரண சிற்சபை அருட்பெருஞ்சோதி ஏகமநேகம் என பகர் வெளியெனும் ஆகம சிற்சபை அருட்பெருஞ்சோதி வேதாகமங்களின் விளைவுகட்கெல்லாம் ஆதாரமாம் சபை அருட்பெருஞ்சோதி என்றாதீய சுடர்க்கியல் நிலையது அன்றாம் திருச்சபை அருட்பெருஞ்சோதி சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாம் அமையும் திருச்சபை அருட்பெருஞ்சோதி முச்சுடர்களும் ஒளி முயங்குற அளித்தருள் அச்சுடராம் சபை அருட்பெருஞ்சோதி துரியம் கடந்த சுகபூரணம் தரும் அரிய சிற்றம்பல தருட்பெருஞ்சோதி எவ்வகை சுகங்களும் இனிதுர அளித்தருள் அவ்வகை சிற்சபை அருட்பெருஞ்சோதி இயற்கை உண்மைதாம் இயற்கை இன்பம் மாமயற்பில சிற்சபை அருட்பெருஞ்சோதி சாக்கிரதீத தனி வெளியாம் நிறைவாக்கிய சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சுட்டுதற்கரிதாம் சுகாதீத வெளியெனும் அட்டமே சிற்சபை அருட்பெருஞ்சோதி. நவந்தவர் நிலைகளும் நண்ணுமோர் நிலையாய் அவந்தவர் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. உபய பக்கங்களும் ஒன்றென காட்டிய அபய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. செய்கர மாம்பல சித்தி நிலைக்கெல்லாம் ஆகாரமாம் சபை அருட்பெருஞ்சோதி. மனாதிகட்கரிய மதாதீத வெளியாம் அநாதி சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. ஓதி நின்று உணர்ந்துணர்ந்து உணர்ந்தற்கரிதாம் ஆதி சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. வாரமும் அழியா வரமும் தரும் திரு ஆரமுதாம் சபை அருட்பெருஞ்சோதி. இழியா பெருநலம் எல்லாம் அளித்தருள் அழியா சிற்சபை அருட்பெருஞ்சோதி. கற்பம் பல பல கலியினும் அழியுற அற்புதம் தருஞ்சபை அருட்பெருஞ்சோதி. எனைத்தும் துன்புல இயலளித்தெண்ணிய அனைத்தும் தருஞ்சபை அருட்பெருஞ்சோதி. பாணிப்பிளதாய் பரவினோர் கருள் புரி ஆணிப் பொன்னம்பலத் அருட்பெருஞ்சோதி. எம்பலம் என தொழுதேத்தினோர் கருள் புரி அம்பலத்தாடல் செய் அருட்பெருஞ்சோதி. தம்பர ஞான சிதம்பரம் எனுமோர் அம்பர தோங்கிய அருட்பெருஞ்சோதி. எச்சபை பொதுவென இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடங்கொள்ளும் அருட்பெருஞ்சோதி. வாடுதல் நீக்கிய மணிமன்றிடையே ஆடுதல் வல்ல அருட்பெருஞ்சோதி. நாடக திருச்செயல் நவிற்றிடும் ஒரு பேர் ஆடக பொதுவுளிர் அருட்பெருஞ்சோதி. கற்பனை முழுதும் கடந்தொளி தருமோர் அற்புத சிற்சபை அருட்பெருஞ்சோதி. ஈன்று நற்றாயின் இனிய பெருந்தயவான்ற சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. இன்புறு நானுளந்தெண்ணியாங்கெண்ணியாங் அன்புறுந் தருஞ்சபை அருட்பெருஞ்சோதி. எம்மையும் எனை விட்டு இறையும் பிரியாத அம்மை அப்பனுமாம் அருட்பெருஞ்சோதி. பிரிவுற்றறியா பெரும்பொருளாய் என் அறிவுக்கறிவாம் அருட்பெருஞ்சோதி. சாதியும் மதமும் சமயம் காணா ஆதி அநாதி அமரட்பெருஞ்சோதி. தனு கரணாதிகள் தாம் கடந்தறியும் ஓர் அனுபவமாகிய அருட்பெருஞ்சோதி. உணும் உணர்வுணர்வெல்லாம் உணர்வெல்லாம் கடந்த அனுபவதீத அருட்பெருஞ்சோதி. பொது உணர்வுணரும் போதலால் பிரித்தே அதனில் தோன்ற அருட்பெருஞ்சோதி. உளவினில் அறிந்தால் ஒளியமற்றலக்கின் அளவினில் அளவா அருட்பெருஞ்சோதி. என்னையும் பணிகொண்டு இரவா வரமளித்தன்னையில் உவந்த அருட்பெருஞ்சோதி. ஓதி ஓதாமல் உறவென கழித்த ஆதியரில்லா அருட்பெருஞ்சோதி. படியடி வான்முடி பற்றினும் தோற்றா அடிமுடி எனுமோர் அருட்பெருஞ்சோதி. பவனத்தில் அண்ட பரப்பினெங்கெங்கும் அவனுக்கவலாம் அருட்பெருஞ்சோதி. திவலுற்ற அண்ட திரளினெங்கெங்கும் அவளுக்கவலாம் அருட்பெருஞ்சோதி. மதனுற்ற அண்ட வரைப்பினெங்கெங்கும் மதனுக்கதுவாம் அருட்பெருஞ்சோதி. எப்பாலும் வெளியெல்லாம் கடந்து மேல் அப்பாலும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. வலதாய் எல்லாம் ஆகியலாமும் மலதாய் விளங்கும் அருட்பெருஞ்சோதி. எப்பொருள் மெய்ப்பொருள் என்பர் மெய் கண்டோர் அப்பொருளாகிய அருட்பெருஞ்சோதி. தாங்ககிலாண்ட சராசர நிலை நின்று ஆங்குற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. சக்திகள் எல்லாம் தலை திட அகம்புற தத்திசை விளங்கும் அருட்பெருஞ்சோதி. சக்திகள் எல்லாம் தலைக்க எங்கெங்கும் அத்தகை விளங்கும் அருட்பெருஞ்சோதி. முந்துரும் ஐந்தொழில் மூர்த்திகள் பலர்க்கும் ஐந்தொழில் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி. பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய் அரிதினும் அரிதாம் அருட்பெருஞ்சோதி. காட்சியும் காணா காட்சியும் அது தரும் ஆட்சியும் ஆகிய அருட்பெருஞ்சோதி.
இன்புறு சித்திகள் எல்லாம் புரிகவென்ற அன்புடன் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. இரவா வரமளித்தனை மேலேற்றிய அறவாளியாம் தனி அருட்பெருஞ்சோதி. நானந்தம் எல்லா நலம் பெற எனக்கே ஆனந்தம் நல்கிய அருட்பெருஞ்சோதி. எண்ணிய எண்ணியாங்கியற்றுகை என் தனை அந்நியலோங்கும் அருட்பெருஞ்சோதி. மெய்யினை மெய்ப்பொருள் விளங்கினை நீயது ஆயினை என்றருள் அருட்பெருஞ்சோதி. எண்ணிற் செறிந்தேன் இனிய தெல்லமுதென அன்னித்து இனிக்கும் அருட்பெருஞ்சோதி. சிந்தையில் துன்பொலி சிவபெருகென தொழில் ஐந்தையும் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. எங்கெங்கு இருந்துயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கு இருந்தருள் அருட்பெருஞ்சோதி. சகமுதல் புறப்புறம் தங்கிய அகப்புறம் அகப்புறம் முற்றுமாம் அருட்பெருஞ்சோதி. சிகரமும் பகரமும் சேர்ந்தனி ஒகரமும் அகரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. உபரச வேதியின் உபயம் பரமும் அபரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. மந்தன மிதியன மறியல மதியால் அந்தணர் வழுத்தும் அருட்பெருஞ்சோதி. எம்புய கனியென எண்ணுவார் இதய அம்புய தந்த அருட்பெருஞ்சோதி. செடியுறு தேதிடு தேகமும் போகமும் அடியருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. துன்பரு தொரு சிவ துரிய சுகந்தனை அன்பருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. பொதுவது சிறப்பது புதியது பழையது அதுவது வாய்த்திகழ் அருட்பெருஞ்சோதி. சேதன பெருநிலை திகழ் தரு ஒரு பறையாதன தோங்கிய அருட்பெருஞ்சோதி. ஓமய திருவுரு ஓப்புடன் அளித்தன காமய தடை தவிர அருட்பெருஞ்சோதி. எப்படி எண்ணியதென் கருத்திங்கெனக்கு அப்படி அருளிய அருட்பெருஞ்சோதி. எத்தகை விளைந்தன என் மனம் இங்கெனக்கு அத்தகை அருளிய அருட்பெருஞ்சோதி. இங்குரு திரிந்துணை இணையா வகையெனக் கங்கையில் கனியாம் அருட்பெருஞ்சோதி. பாருயர் புரிகென பணிந்தன கருளியன் ஆருயிர் கொளிர் அருட்பெருஞ்சோதி. தேவியற்று ஒளி தரு திருவுரு உடனனது ஆவியில் கலந்தொளிர் அருட்பெருஞ்சோதி. எவ்வழி மெய்வழி என்பவே தாகமம் அவ்வழி எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. வையமும் வானமும் வாழ்த்திட எனக்கருள் ஐயறிவளித்த அருட்பெருஞ்சோதி. சாமாறு அனைத்தும் தவிர்த்திங்கெனக்கே ஆமாறு அருளிய அருட்பெருஞ்சோதி. சத்தியமாம் சிவ சத்திய ஈந்தென கத்திரள் வளர்க்கும் அருட்பெருஞ்சோதி. சாவாநிலை இது தந்தனம் உனக்கே ஆவாயன அருள் அருட்பெருஞ்சோதி. சாதியும் மதமும் சமயம் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி. மயர்ந்திடல் சிறிதும் மயன்தளர்ந்தஞ்சேல் அயர்ந்திடல் என்றருள் அருட்பெருஞ்சோதி. தேசுர திகழ் தரு திருநெறி பொது இயல் ஆசரத் தெரிந்த அருட்பெருஞ்சோதி. காட்டிய உலகெல்லாம் கருணையால் சித்தியில் ஆட்டியல் புரியும் அருட்பெருஞ்சோதி. எங்குலம் எம்மினம் என்ப 96 அங்குலம் என்றருள் அருட்பெருஞ்சோதி. எம்மதம் எம்மிறை என்ப உயிர்த்திறன் அம்மதம் என்றருள் அருட்பெருஞ்சோதி. கூறிய கருநிலை குளவியல் கீழ்மேல் ஆரியல் என உரை அருட்பெருஞ்சோதி. என் தர முடியாதிலங்கிய பற்பல அண்டமும் நிறைந்தொளிர் அருட்பெருஞ்சோதி. சார் உயிர்க்கெல்லாம் தாரகமாம் பறை ஆருயிர் குயிராம் அருட்பெருஞ்சோதி. வாழி நீடூடி வாழி என்றோங்கி பேராழியை அளித்த அருட்பெருஞ்சோதி. மாய்ந்தவர் மீட்டும் வருநெறி தந்திதை ஆய்ந்திடு என்றுரை தருட்பெருஞ்சோதி. எச்சம் நினைக்கையில் எல்லாம் பெருகவென்றச்சம் தவிர்த்த என் அருட்பெருஞ்சோதி. நீடுக நீயே நீளுலக அனைத்தும் நின்று ஆடுக என்று என் அருட்பெருஞ்சோதி. முந்திரல் வடிவம் முன்னியாங்கெய்துறும் அந்திரல் என கருள் அருட்பெருஞ்சோதி. மூவகை சித்தி சித்திகள் முடிவுகள் முழுவதும் ஆவகை எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. கரிம சித்திகளின் கலை பல கோடியும் அரசுரை எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. யோக சித்தியின் வகை உருப்பல கோடியும் ஆக்க நின்றெனக்கருள் அருட்பெருஞ்சோதி. ஞான சித்தியின் நல்விரிவனைத்தும் மானியன்றெனக்கருள் அருட்பெருஞ்சோதி. புடையுறு சித்தியின் பொருட்டே முத்தியை அடைவதென்றருளிய அருட்பெருஞ்சோதி. முத்தி என்பது நிலை முன்னுறு சாதனம் அத்தகை என்று என் அருட்பெருஞ்சோதி. சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் அத்திரள் என்று என் அருட்பெருஞ்சோதி. ஏக சித்தியே இயலுறு அநேகம் ஆகியதென்று என் அருட்பெருஞ்சோதி. இன்ப சித்தியின் இயலேகம் அநேகம் அன்பருக்கென்று என் அருட்பெருஞ்சோதி. எட்டிரண்டென்பன இயலுறு முற்படி அற்ற நின்றருளிய அருட்பெருஞ்சோதி. இப்படி கண்டனை இனியுறு படியெல்லாம் அப்படியே எனும் அருட்பெருஞ்சோதி. படிமுடி கடந்தனை பாரிது பாரென அடிமுடி காட்டிய அருட்பெருஞ்சோதி. ஜோதியின் ஜோதியின் சொரூபமே அந்தம் ஆதி என்றருளிய அருட்பெருஞ்சோதி. இந்த சிற்ஜோதியின் இயலுறு ஆதி அந்தம் என்றருளிய அருட்பெருஞ்சோதி. ஆதியும் அந்தம் அறிந்தனை நீயே ஆதி என்றருளிய அருட்பெருஞ்சோதி. நல்லமுதென்னொரு நா உளம் காட்டிய அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி. கற்பகம் என்னுளம் கைதனில் கொடுத்தே அற்புதம் இயற்றெனும் அருட்பெருஞ்சோதி. கதிர்நலம் என்னிரு கண்களில் கொடுத்தே அதிசயம் இயற்றெனும் அருட்பெருஞ்சோதி. அருளொளி என் தனி அறிவினில் விரித்தே அருள் நெறி விளக்கெனும் அருட்பெருஞ்சோதி. பறையொளி என் மனம் பதியினில் விரித்தே அரசது இயற்றெனும் அருட்பெருஞ்சோதி. வல்லப சக்திகள் வகையெல்லாம் அளித்தனதல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி. ஆரியல் அகப்புறம் அகப்புறம் புறப்புறம் ஆரமுதன கருள் அருட்பெருஞ்சோதி. சூரிய சந்திர ஜோதியிற் ஜோதி என்று அரியர் புகழ் தரு அருட்பெருஞ்சோதி. பிரிவேதினி உனை பிடித்தனம் உனக்கே அறிவே வடிவெனும் அருட்பெருஞ்சோதி. எஞ்சேல் உலகினில் யாதொன்று பற்றியும் அஞ்சேல் என்றருள் அருட்பெருஞ்சோதி. மாண்டுழலா வகை வந்திளங்காலையே ஆண்டு கொண்டருளிய அருட்பெருஞ்சோதி. பற்றுகள் அனைத்தையும் பற்றற தவிர்த்தனது அற்றமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி. சமயம் குழமுதல் சார்பெல்லாம் விடுத்த அமயம் தோன்றிய அருட்பெருஞ்சோதி. வாய்ந்ததற்குரிதெனும் மறையா கமங்களால் ஆய்ந்ததற்கரிய அருட்பெருஞ்சோதி. எல்லாம் வல்ல சித்தியென கழித்தனை உனை அல்லாது இலையெனும் அருட்பெருஞ்சோதி. நவையிலா உளத்தில் நாடிய நாடிய அவையெல்லாம் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி. கூற்றுதை தன்பால் குற்றமும் குணம் கொண்டு ஆற்றல் மிக்களித்த அருட்பெருஞ்சோதி. நன்றறிவறியா நாயினேன் தனையும் அன்று வந்தாண்ட அருட்பெருஞ்சோதி. நாயினும் கடையேன் ஈயினும் ஈந்தேன் ஆயினும் அருளிய அருட்பெருஞ்சோதி. தோத்திரம் புகழேன் பாத்திரம் அல்லேன் ஆத்திரம் அளித்த அருட்பெருஞ்சோதி. எச்சோதனைகளும் இயற்றாதெனக்கே அச்சோ என்றருள் அருட்பெருஞ்சோதி. ஏறா நிலை நடியேற்றியன் தனையீண்டு ஆறாறு கடத்திய அருட்பெருஞ்சோதி. தாப துயரம் தவிர்த்துலகுருமெல்லாம் ஆபத்து நீக்கிய அருட்பெருஞ்சோதி. மருட்பகை தவிர்த்தனை வாழ்வித்து எனக்கே அருட்குருவாகிய அருட்பெருஞ்சோதி. உருவும் மருவும் உபயம் ஆகிய அருள்நிலை தெரித்த அருட்பெருஞ்சோதி. இருளறு தென்னுள தென்னியாங்கருளி அருளமுதளித்த அருட்பெருஞ்சோதி. பொருள்நிலை இதுவென பொருத்தியன் உள்ளத்திலிருந்த அருள்நிலை காட்டிய அருட்பெருஞ்சோதி. பொருட்பதமெல்லாம் புரிந்து மேலோங்கி அருட்பதம் அளித்த அருட்பெருஞ்சோதி. உருள் சகடாகிய உளஞ்செளி யாவகை அருள்வழி நிறுத்திய அருட்பெருஞ்சோதி.
விரல் மனமாயை வினையிருள் நீக்கியன் அருள் விளக்கேற்றிய அருட்பெருஞ்சோதி. சுருள் விரி உடைமனம் சுழலல மறுத்தே அருளொளி நிரப்பிய அருட்பெருஞ்சோதி. விருப்போடு இகலுறும் வெறுப்பும் தவிர்த்தே அருட்பேரளித்த அருட்பெருஞ்சோதி. அருட்பேர் தரித்து உலகனைத்தும் மலர்ந்திட அருட்சீரளித்த அருட்பெருஞ்சோதி. உலகெல்லாம் பரவ என் உள்ளத்தில் இருந்தே அலகிலா ஒளி செய் அருட்பெருஞ்சோதி. விண்ணுனுள் விண்ணாய் விண்ணடு விண்ணாய் அன்னி நிறைந்த அருட்பெருஞ்சோதி. விண்ணுறு விண்ணாய் விண்ணிலை விண்ணாய் அன்னி வயங்கும் அருட்பெருஞ்சோதி. காற்றினுட் காற்றாய் காற்றிடை காற்றாய் ஆற்றலின் ஓங்கும் அருட்பெருஞ்சோதி. காற்றுறு காற்றாய் கானிலை காற்றாய் ஆற்ற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. அனலினுள் அனலாய் அனல் நடு அனலாய் அனலுற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. புனலினுள் புனலாய் புனலினுள் புனலாய் அணையென வயங்கும் அருட்பெருஞ்சோதி. புவியொட் புவியாய் புவி நடு புவியாய் அவை தர வயங்கும் அருட்பெருஞ்சோதி. புனலுறு புனலாய் புனல் நிலை புனலாய் அணையென பெருகும் அருட்பெருஞ்சோதி. புவியொட் புவியாய் புவி நடு புவியாய் அவை தர வயங்கும் அருட்பெருஞ்சோதி. புவியுறு புவியாய் புவிநிலை புவியாய் அவை கொள விரிந்த அருட்பெருஞ்சோதி. விண்ணிலை சிவத்தின் வியநிலை அளவி அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வளிநிலை சக்தியின் வளர்நிலை அளவி அளியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பது நிலை நடு நிலையெல்லாம் அழுவிய நிலையெல்லாம் அறுப்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீர்நிலை திரைவள நிலைதனை அளவி ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புவிநிலை சுத்தமாய் பொற்பதி அளவி அலையுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் திண்மை வகுத்ததில் கிடக்கை அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் பொன்மை வகுத்ததில் ஐமை அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் ஐம்பூ வகுத்ததில் ஐந்திரள் அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் நாற்றம் வகுத்ததில் பல்வகை அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் பற்பல வகை கருநிலையில் அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் ஐந்தியல் வகுத்ததில் பல்பயன் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிடை அடிநிலை வகுத்ததில் பன்னிலை அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் ஐந்தைந்து வகையும் கலந்து கொண்டு அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணியல் சக்திகள் மண் செயல் சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணுறு சக்திகள் மண்கன சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணொளி சக்திகள் மண்கரு சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்கன சக்திகள் வகை பல பலவும் மண்கொல அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிலை சக்தர்கள் வகை பல பலவும் மண்கொல அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்கரு உயிர்த்தொகை வகைவிரி பலவா அன்கொல அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் பொருள் பல வகைவிரி வெவ்வேறு அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணுறு நிலை பல வகுத்ததில் செயல் பல அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிடை பக்குவம் வகுத்ததில் பயன் பல அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணியல் பல பல வகுத்ததில் பிறவும் அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரினில் தன்மையும் நிகழோர் ஒழுக்கம் ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரினில் பசுமை நிறுத்தியதில் பல ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை பூவிலம் திகழொரு திரளலம் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரின் சுயநிலை நிறைத்ததில் பல்வகை ஆறுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரின் கருநிலை நிகழ்த்திய பற்பல ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை நான்கியல் நிலவித்ததில் பல ஆர்த்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை அடிநடு நிலை உருவகுத்தனல் ஆர்த்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி.
நீரிடை ஒளியியல் திகழ்பல குண இயல் ஆர்த்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை சக்திகள் நிகழ்வகை பலபல ஆர்த்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரினில் சக்தர்கள் நிறைவகை உறைவகை ஆர்த்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை உயிர்பல திகழுறு பொருள்பல ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை நான்கியல் நிலவித்ததில் பல ஆர்த்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீருறு பக்குவம் நிறைவுறு பயன்பல ஆறுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரியல் நிலைபல நிறைவுறு செயல் ஆதி நீரியல் பல பல நிறைத்ததில் பிறவும் ஆர்த்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் சூட்டியல் சேர்தரு செலவியல் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் வெண்மை திகழியல் பல ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை பூவலம் திகழுறு திரளலம் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை ஒளியே திகழுறு அமைத்ததில் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை அருநிலை திருநிலை கருநிலை ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை மூவியல் செறிவித்ததில் பல ஆய்வகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை நடுநிலை திகழ் நடு நடுநிலை ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை பெருந்திரள் சித்துக்கள் பல பல ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை சித்துக்கள் செப்புரு அனைத்தும் ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை சக்திகள் செறிதரு சக்தர்கள் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை உயிர் பல திகழுறு பொருள் பல ஆய்வகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை நிலை பல திகழ் செயல் பல பயன் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் பக்குவம் செயற்குணம் இயல்குணம் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை உருக்கியல் சிறப்பியல் பொது இயல் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயியல் பல பல செறித்ததில் பலவும் ஆய்வுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை அசையியல் கலையியல் உயிரியல் ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை பூவியல் கருதுரு திரவியல் ஆற்றலின் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் ஊரியல் காட்டுறு பல பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றின் பெருநிலை கருநிலை அளவில ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை உயிர் பல ஈரியல் காட்டியதில் பல ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றில் இடைநடு கடைநடு அகப்புறம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றின் குணம் பல கணம் பல வனம் பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை சக்திகள் கணக்கில உலப்பில ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் சக்தர்கள் கணிதம் கடந்தன ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை உயிர் பல கதி பல கலை பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை நானிலை கருவிகள் அனைத்தும் ஆற்றுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை உணரிய கருதிய ஆதிய ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை செயலெல்லாம் கருதிய பயனெல்லாம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் பக்குவம் கதியெல்லாம் விளைவித்து ஆற்றலின் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றினில் காலம் கருதுரு வகையெல்லாம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றியல் பல பல கணித்ததில் பிறவும் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பகுதியில் விரிவியல் அணைவியல் அழிவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பூவெல்லாம் வியப்புறு திறனெல்லாம் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியினில் சக்திகள் வியப்புறு சக்தர்கள் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை கருநிலை விரிநிலை அருநிலை அழிகொள வகுத்த அருட்பெருஞ்சோதி.
வெளியிடை முடிநிலை விலங்குறு வகுத்தே அளிபெற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. வெளியிடை சக்திகள் வியப்புறு சத்தர்கள் அழிவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை ஒன்றே விரித்ததில் பற்பல அழிவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பலவே விரித்ததில் பற்பல அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை உயிரியல் வித்தியல் சித்தியல் அளிபெற வகுத்து அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியினில் அனைத்தும் விரித்ததில் பிறவும் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. புறநடு ஒடுகடை புணர்ப்பித்து ஒரு முதல் அறனுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறந்தலை நடுவோடு புணர்ப்பித்து ஒரு கடை அறம்பெற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடுக்கதை அணைவாள் புறமுதல் அகப்பட வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடுமுதல் அணைவாள் புறக்கடை அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி. கருதக நடுவோடு கடையணை தகமுதல் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. தனியக நடுவோடு தலையணை தகக்கடை அணியுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகநடு புறக்கடை அனைத்தும் அகப்புற முதல் அகமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகநடு அதனால் அகப்புற நடுவை அகமர வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகநடு அதனால் அகப்புற நடுவை அகமர வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடுவால் அணிபுற நடுவை அகப்பட அமைத்த புறநடு அதனால் புறப்புற நடுவை அறனுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புகழரு மகண்ட பூரண நடுவால் அகநடு வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறப்புற கடை முதல் புனர்பால் புறத்துறும் அரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறத்தியல் கடை முதல் புனர்பால் புறத்துறும் அரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறப்புற கடை முதல் புனர்பால் புறத்துறும் அரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகக்கடை முதல் புனர்பதனால் அக்கணம் அகத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. வானிடை காற்றும் காற்றிடை நெருப்பும் ஆளற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பிடை நீரும் நீரிடை புவியும் மறுப்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீர்மேல் நெருப்பும் நெருப்பின் மேல் உயிர்ப்பும் ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. புனல் மேல் புவியும் புவி மேல் புடைப்பும் மணல் மேல் வகுத்த அருட்பெருஞ்சோதி. பகுதிவான் வெளியில் படுதமா பூத அகல் வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர் வெளி இடையே உரைக்கரு பகுதி அயல் வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர் வெளி அதனை உணர்கரு வெளியில் அயலற வகுத்த அருட்பெருஞ்சோதி. கலைவெளி அதனை கலப்புற சுத்த அலர்வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. சுத்தனல் வெளியை துரிசரு பரவெளி அத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரவெளி அதனை பரம்பர வெளியில் அரசுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பராபர வெளியை பகற்பெரு வெளியில் அறாவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பராபர வெளியை பகற்பெரு வெளியில் அறாவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெருவெளி அதனை பெருசுக வெளியில் அருளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. குணமுதல் கருவிகள் கூடிய பகுதியில் அனமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மனமுதல் கருவிகள் மண்ணுயிர் வெளியிடை அலமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. காலுமே முதலிய கருவிகள் கலைவெளி ஆளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. துரிசரு கருவிகள் சுத்தனல் வெளியிடை அரசுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. எவ்வெளி எல்லாம் இலங்கு அண்டங்கள் அவ்வையில் அமைத்த அருட்பெருஞ்சோதி. ஓங்கிய அண்டம் ஒளிபெற முச்சுடர் ஆங்கிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. சிருஷ்டித் தலைவரை சிருஷ்டி அண்டங்களை அருள் திரள் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காவல் செய் தலைவரை காவல் அண்டங்களை ஆவகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. அழித்தல் செய் தலைவரை அவர் அண்டங்களை அழுக்குற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மறைத்திடும் தலைவரை மற்றும் அண்டங்களை அறத்தோடு வகுத்த அருட்பெருஞ்சோதி. தெளிவு செய் தலைவரை திகழும் அண்டங்களை அளிப்பெற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
விந்துவாம் சக்தியின் விந்தின் அண்டங்களை அந்திரள் வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஓங்கார சக்திகள் ஒற்று அண்டங்கள் ஆங்காங்கு அமைத்த அருட்பெருஞ்சோதி. சத்தத் தலைவரை சாற்றும் அண்டங்களை அத்தகை வகுத்த அருட்பெருஞ்சோதி. நாதமாம் பிரம்மம் நாத அண்டங்களும் ஆதாரம் வகுத்த அருட்பெருஞ்சோதி.